தமிழ்நாட்டிலே ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறது தான் வழக்கமாக இருக்கின்ற தமிழ் கலாச்சாரத்திலே ஒரு புதுமையை புகுத்தி யாரை தான் முதலில் சந்தித்தாலும் சாப்பிட்டீங்களான்னு கேட்கிற ஒரு கலாச்சாரத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வந்ததே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. இதுவரைக்கும் எந்த நடிகருக்காவது கோயில் கட்டியிருக்கிறார்களா? எம்ஜிஆர் என்றால் உதவி.
இப்ப பேச வரப்போறவர் கூட அவரோட ரசிகர் தாங்க. அதனாலதான் காமெடி மூலமா கூட நல்ல நல்ல கருத்துக்களை சொல்றாரு. நம்ம சின்ன கலைவாணர் திரு விவேக் அவர்களை பேச வருமாறு அழைக்கிறேன்.
இந்தியாவின் மிக அழகான மிகச்சிறந்த ஹீரோவும் இந்தியாவின் மிக அழகான ஹீரோயினும் நடித்த படம் தான் ஆயிரத்தில் ஒருவன். பாரத ரத்னா, புரட்சி தலைவர், பொன்மனச் செம்மல், ஏழைகளின் இறைவன், ஏழை பங்காளன், மக்கள் திலகம், இத்தனை பட்டங்கள் வாங்கிய ஒரு நடிகரை இந்தியாவில் எங்கேயாவது நம்ம பார்க்க முடியுமா? இந்த இந்த நிகழ்ச்சிக்காக இந்த அரங்கத்துக்குள் உள்ள வரும்போது இங்கே எம்ஜிஆரின் ரசிகர்கள், பக்தர்கள் நிறைய பேரை பார்த்தேன். அவங்க என்கிட்ட கேட்ட முதல் கேள்வி என்ன தெரியுமா? சார், என்ன சார் சாப்பிட்றீங்க? காஃபியா டீயா என்ன சாப்பிட்றீங்க? தமிழ்நாட்டிலே ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறது தான் வழக்கமாக இருக்கின்ற தமிழ் கலாச்சாரத்திலே ஒரு புதுமையை புகுத்தி யாரை தான் முதலில் சந்தித்தாலும் சாப்பிட்டீங்களான்னு கேட்கிற ஒரு கலாச்சாரத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வந்ததே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த மனித நேயம் இன்று மறைந்து கொண்டே வருகிறது. அதை மீண்டும் மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் மீண்டும் எம்ஜிஆர் நமக்கு வேண்டும். இந்த அருமையான பாடல்களை நம்ம கேட்டு எத்தனை வருஷங்களாச்சு. ஒரு ஏக்கமே வந்துருச்சா இல்லையா? இந்த ட்ரெய்லரையும் இந்த பாடல்களையும் பார்க்க பார்க்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் ஐயோ எப்படி பண்ணியிருக்காங்க இந்த படத்தைன்றது ஒரு ஒரு வினாடி நம் உள்ளத்தில் தோன்றியதல்லவா? அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் வெற்றி. இந்த ஒரு ட்ரெய்லரை பார்த்தா யாரையாவது போய் வெட்டணும் போல இருக்குது. இப்போ உள்ள ட்ரெய்லர்லாம் பார்த்தா ரத்த கலரியா இருக்கு. லுங்கியை கட்டிக்கிட்டு அழுக்கு பனியனை போட்டுக்கிட்டு கையில் அருவாளோட நாக்கை துருத்திக்கிட்டு ஓடணும் போல இருக்கு. ஆனால் ஒரு ட்ரெய்லரை பார்த்தவுடன் நாம் அழகாக இருக்கணும். ஒரு ட்ரெய்லரை பார்த்த உடனே நாம் நாலு பேருக்கு உதவி செய்யணும். ஒரு ட்ரெய்லரை பார்த்த உடனே இன்னையிலிருந்து ஜிம்முக்கு போய் உடம்ப தேத்தணுன்ற ஒரு எண்ணம் வருதுன்னா அது புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ட்ரெய்லர் தான்.
இதுக்கு கை தட்டலைன்னா எதுக்கு தட்டுவீங்க நீங்க? எம்ஜிஆர் ஏன் என்றுமே இருப்பார் என்பதற்கு ஒன்னே ஒன்று சொல்லிட்டு நான் விடைபெற்றிருக்கிறேன். ஒருத்தர் எம்ஜிஆரின் நினைவு நாளில் பிறந்த நாள் கூட கொண்டாடலாம். நினைவு நாளை நாம் வருத்தத்தோடு நினைவு அஞ்சலி என்று அனுஷ்டிப்போம். ஒருத்தர், அவர் பிஸ்னஸ்மேன், அவர் வந்து எம்ஜிஆரின் நினைவு நாளை எப்படி கொண்டாடுகிறார் தெரியுமா? தன்னுடைய பிஸ்னஸ்க்கு அன்னைக்கு லீவு விடுறாரு. தான் பிஸ்னஸ் நடக்கிற இடத்துல கடையை மூடிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு எம்ஜிஆரின் படத்தை வைத்து, புரட்சித் தலைவனின் படத்தை வைத்து, அந்த பொன்மனச்செம்மலின் படத்தை வைத்து, அதற்கு ஒரு மாலையிட்டு, அதன் முன்னால் ஒரு வாழைப்பழத்தை வைத்து, அவன் ரொம்ப ஏழ்மை, அதுக்குள்ளே வந்து ஒரு பத்தியை பொருத்தி வைத்து, ஒரு நாள் முழுவதும் அந்த படத்திற்கு அருகில் அமர்ந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பற்றிய சிந்தனைகளிலேயே தன்னுடைய நேரத்தை செலவழிக்கிறார். அவருடைய வருமானம் என்ன தெரியுமா? ஒரு நாளைக்கு நூறுரூவா கிடைச்சா பெரிய விஷயம். அவருடைய ஆஃபீஸ் எது தெரியுமா? புளிய மரம். அவருடைய வேலை என்ன தெரியுமா? நேஷ்னல் ஹைவேஸில் போகிற வர வண்டிங்க பஞ்சர் ஆனால் பஞ்சர் ஓட்டுற, சைக்கிள் டியூபுக்கும் பார்க்கும் பஞ்சர் ஓட்டுற ஒரு சாதாரண ஏழை தொழிலாளி தன் வாழ்நாளில் ஒரு நாள் கூட எம்ஜிஆரை நேராக சந்தித்திராதவன் தன்னுடைய இதயத்திலே ஒரு நூறு ரூபாய் வர்ற அந்த கம்மியான வருமானத்தில் இருக்கின்ற அந்த பிசினஸை துறந்து விட்டு அன்று முழுவதும் எம்ஜிஆருக்காக உட்கார்ந்திருக்கிறானே, அதுதான் எம்ஜிஆர், அதுதான் புரட்சி தலைவர், அதுதான் பொன்மன செல்வன்.
இங்கே எதற்காக வந்தீர்கள்?
கோவிலுக்கு பக்தை வர காரணம் தேவையில்லை.
கோபுரம் எல்லாம் கோயில் ஆகிவிடாது. நீங்கள் நாடி வந்திருப்பது வெறும் கோயில்.
தெய்வம் தன்னை தெய்வம் என்று ஒருபோதும் அறிமுகப்படுத்திக் கொள்வதில்லை.
இதுவரை இதுவரைக்கும் எந்த நடிகருக்காவது கோயில் கட்டி இருக்கிறார்களா? அபிஷேக ஆராதனைகள் நடந்திருக்கிறதா? யோசித்து பார்க்க வேண்டும். அது காரணம் அவர் வாழ்ந்த வாழ்வு, அவர் செய்த உதவிகள். எம்ஜிஆர் என்றால் உதவி. படிச்சவனுக்கு பல்கலைக்கழகம், பல்கலைக்கழகங்கள் படித்தவர்களை உருவாக்கும். ஆனால் பாமரர்களுக்கும் ஏழைகளுக்கும் எம்ஜிஆரின் படங்களும் பாடல்களும், புரட்சித் தலைவரின் படங்களும் பாடல்களும் அது போதும் ஒருத்தனை வாழ வைக்கும், கடைசி வரைக்கும் நல்லவனாக வாழ வைக்கும் எம்ஜிஆரின் படங்களும் பாடல்களும் என்று கூறி இந்த படம் மகத்தான வெற்றி பெற வேண்டும். ஆகவே இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி அடைய வைக்க வேண்டியது நம்முடைய ஆசை மட்டுமல்ல, நம்முடைய கடமை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.